அனைத்து சொந்தங்களுக்கும் முதல் கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்க என்று நம்புகிறேன். அதே போல் நானும் சந்தோஷமாக இருக்கணும் என்று தான் ஆசைப்படுறேன். ஆனாலும் முடியலை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, niranjini வந்து கடந்த நாட்களில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவா. அப்போ அந்த ஒரு காரணத்தால் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு மனசில் எந்த விதமான ஒரு நிம்மதியும் இல்லாமல் போயிட்டு. இப்போ இப்போ ஓரளவு ஓகே. அதனால தான் கடந்த நாட்களாக நான் வீடியோக்கள் எதுவுமே போடலை. ஆனால் உண்மைக்கும் எனக்கு ஒரு பக்கத்தில் கவலையாக இருக்குது, இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் ரொம்ப பெருமையாக இருக்குது. பெருமைன்னு சொல்கிறத விட தெரியலை, என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நண்பர்கள் என்ன அதிகப்படியான இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தனிப்பட்ட ரீதியாக என்னை தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். சில பேருக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடிஞ்சது, பெரும்பாலுமான ஆட்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலை. அதுக்கு முதலுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா niranjini ஆஸ்பத்திரியில் இருந்ததால் எல்லாமே நான் தான் செய்ய வேணும். அப்போ அதுக்காக வந்து அங்கே இங்கேருந்து ஓடப்பட்டு தெரிஞ்சதால் அதோட மனசில் ஒரு நிம்மதி இருந்தால் தான் யாரோட என்றாலும் கதைக்க முடியும். அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக நான் ஃபோன் ஆன்சர் பண்ணலை, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, niranjini இப்போ ஓகே, வீட்டில் இருக்கிறான். இருந்தாலும் ஆளுக்கு பயங்கர உடல் சுகவீனம். அதனால் வீடியோக்கு காட்டுறது சரியில்லை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று நாளைக்கு முதல் ஆளுக்கு ஒரே வயிற்று குத்து, வயிற்று குத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரே சக்தி. அப்போ அது பின்னேறம் தொடங்கினது. அது ஒரு ஓகே, அது மாறிடும் மாறிடும்னு பார்க்க இரவு ரொம்ப ஆளுக்கு வயிறு குத்த வலிக்கிட்டது. அது ஆளுக்கு இயலாமலே, அது என்னென்னு சொல்கிறது, பயங்கரமான வயிற்று வலி. அப்போ உடனே அச்சுவேலி ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. அப்போ அங்கே போன பிறகு அங்கே niranjini இந்த சிம்டம்ஸ், அந்த அறிகுறிகளை பார்த்துட்டு வைத்தியர்கள் வந்து இங்கே இது இப்போ எடுக்கிறதுக்குரிய வசதி இல்லை, இந்த ஸ்கேனுகள் இங்கே இருக்குத்தானே, அதுகள் எடுக்கக்கூடிய வசதி இல்லை, நீங்கள் யாழ்ப்பாணம் தான் போகணும்னு சொல்லிட்டு உடனே ஆம்புலன்ஸில் நிரஞ்சினியை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினது. இப்போ நான் சொல்ல எனக்கு ஓகேயா இருக்குது. ஆனால் அந்த நேரம் எனக்கு கையை மூடலை, காலை மூடலை. என்னென்னா ஆம்புலன்ஸ் அந்த சத்தத்தை கேட்டாலே ஒரு மனசு சஞ்சலம் படும். என்ன அது எந்த ஆம்புலன்ஸ் போனாலும் இது மனைவி ஆம்புலன்ஸில் போகுதுன்னு பார்க்கும்போது அது என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இருந்தாலும் ஓகேண்ணே. அப்போ சரியான அங்கே போயிட்டு யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் அதற்குரிய சிகிச்சை நடந்தது. கிட்டத்தட்ட மூன்று நாலு தடம் அந்த ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்கேன். என்னடா ஒருக்கா ஒரு பிரிவு வந்துச்சுன்னா இன்னொருக்கா இன்னொரு பிரிவு, இருக்கா இன்னொரு பிரிவு வந்து கணக்காக பிரிவில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துச்சுன்னா எனக்கு எப்படி சொல்கிறது, எல்லாரும் வந்து பார்க்கணும் கதைக்கணும் பார்க்கணும் கதைக்கணும், படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் வந்து எல்லாம் கூடி நின்று பார்க்கணும். எனக்கு என்னாச்சு ஏதாச்சு என்று ஒரு பெரிய ஒரு அது வார்த்தையால் சொல்ல முடியாது. அப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு தான் டாக்டர், பெரிய டாக்டர் வந்து கதைச்சார். அப்போ அவர் கதைக்கும் போது சொன்னார், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நிரஞ்சினிக்கு கட்டி இருக்கு வயிற்றுல. இது எனக்கு அவர் சொல்லும்போது எப்படி சொல்கிறது, அப்படியே உலகம் முழுக்க அப்படியே நின்று வந்த மாதிரி இருந்துச்சு. என்ன அது வார்த்தையால் சொல்ல தெரியலை, அந்த உணர்வை அது அனுபவப்பட்டார்களுக்கு தெரியும். என்ன ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிட்டு எனக்கு. என்னடா என் வாழ்க்கையில் இப்போ சுவிஸில் நான் இருக்கும்போது அங்கேயும் எனக்கு அடிக்கு மேலே அடி, விசா இல்லாத பிரச்சனை, பிறகு பார்த்தா காலில் பிரச்சனை, திருப்பி காலில் ரெண்டாம் தரம் ஆப்ரேஷன், திருப்பி கையில் ஒரு ஆப்ரேஷன் செய்ய இருந்தது, வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு என்னென்னு சொல்கிறது டிப்ரெஷன் நிறைஞ்ச வாழ்க்கைன்னு. இப்போ இங்கே ஒரு என்னென்னு சொல்கிறது, இந்த குடும்பத்தோடு இருக்கணும்ன்ற ஒரு ஆசையில் இங்கே வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இப்போ. ஆனால் இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ எனக்கு எதாக இருந்தாலும் கமல் சொன்ன மாதிரி தான். என்ன எங்களுக்குண்டா ஓகே தாங்கிடலாம். இப்போ எங்களை நாங்கள் நேசிக்கிற ஒரு ஆட்களுக்கு அது வரும்போது என்ன, அம்மாவாக இருக்கட்டும் niranjiniயாக இருக்கட்டும், நாங்கள் நேசிக்கிற ஒரு ஆளுக்கு அது வரும்போது அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ டாக்டர் வந்து அப்போ டாக்டர் வந்து இதை இப்படி சொல்லும்போது, கட்டின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு, என்ன கட்டி ஏது கட்டி என்று. அப்போ டாக்டர் சொன்னார், கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தான் தெரியும், நீங்கள் எதுக்கும் யோசிக்காதீங்க. எனக்கு இந்த தலையடி எனக்கு இப்போவும் எனக்கு போகலை. அன்றைக்கு வந்த தலையடி இப்போவும் தலையடியாக தான் இருக்குது. ஓகே, இப்போ அது என்னென்னு தெரிஞ்சுட்டு இருந்தாலும் அந்த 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 டைமில் கேட்ட அந்த அதிர்ச்சி இப்போவும் அந்த அது அது என்னை விட்டு போகலை. அப்போ சரியாண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தால் டாக்டர் வந்து சொன்னார், பயப்படுறதுக்கு இல்லை, இது வந்து இப்போ எங்களோட உடம்புல வந்து வயிற்றுல வந்து கணக்கு விதங்களில் கட்டியல் வருங்க. வயி வயிறுன்னு சொல்கிறத விட எல்லா இடமும் அது கேன்சர் கட்டியாக இருக்கும். நான் பயந்தது அதுதான், கேன்சர் கட்டியை உண்டு. என்னடா எங்களோட மனம் எப்போவுமே ஒரு எதிர்மறையான சிந்தனைகளைத்தான் அது யோசிக்கும் என்ன, அது வளமை. நான் அதைத்தான் யோசித்து நான் அழுது குளறி இது பண்ணினது. இப்போ டாக்டர் சொன்னார், கேன்சர் கட்டி ஒன்று இருக்கும், இல்லாட்டிக்கு நீர்க்கட்டி, இல்லாட்டி கொழுப்பு கட்டி, இல்லாட்டிக்கு அந்த நார்க்கட்டி என்று சொல்கிறது. இப்போ நிரஞ்சினிக்கு இருந்தது வந்து அந்த நார்க்கட்டி என்று.
அப்போ எனக்கு அது தெரியாது அந்த விளக்கங்கள். அப்போ டாக்டர் தான் சொன்னார், ஒரு பிரச்சனையும் இல்லை, இது வந்து ரெண்டில் ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு வருமண்டு. அதாவது நூறு பொம்பளை பிள்ளைகள் அதில் ஒரு ஐம்பது பொம்பளை பிள்ளைகளுக்கு இது வரும், சாதாரணம் தான். இது நிரஞ்சனிக்கு வந்து அதை வந்து பெருசாக வந்துட்டு அது சின்னன்லேயே அது கவனிக்காமல் விட்டுட்டேன், niranjini கவனிக்காமல் விட்டுட்டேன். அப்போ அதை என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அதனால் வந்து அது எந்த விதமான பிரச்சனையும் நிரஞ்சனிக்கு இருக்காது. அந்த மாதிரி அது ஒரு சின்ன வலிகள் அப்பப்போ இருக்குந்தான், அது ஓகே, அது பிறகு காலப்போக்கில் அது வந்து கரைஞ்சி போயிடுமெண்டு. இது கரை அதாவது கரைஞ்சி போயிடுமென்று சொல்கிறது வந்து அதுக்குரிய ரத்த ஓட்டம் வந்து இல்லாமல் போகும்போது அது தன்பாட்டில் போகும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு பிறகு தான். ஆனால் அதுக்கு முதல் அது வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கொழுப்பு கட்டியாக இருக்கட்டும், நீர் கட்டியாக இருக்கட்டும், அதை வந்து கரைக்கலாம், இல்லாட்டி வட்டி எடுக்கலாம். ஆனால் இது வந்து வட்டி எடுக்கிறது வந்து ஒரு ரிஸ்க் அந்த மாதிரி. மற்றது இதை வந்து கரைக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு தசை நார் கட்டி என்னபடியாக இதை வந்து கரைக்கிறதுக்குரிய இது இல்லை. அப்போ இதோடு தான் வாழ வேணும். அப்போ டாக்டர் சொன்னார், உயிருக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் இல்லை, அதை அதை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. ஓகே, நீங்கள் கிளினிக் போட்டு தாரம், ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா வந்து போங்கண்டு. அப்போ ஓகே, ஓரளவு எனக்கு திருப்தி, நிம்மதி. என்னென்னு சொல்கிறது, தலையோட போகிற தலைப்பாட போன மாதிரி niranjini இருந்தால் காணும் எனக்கு இந்த வாழ்க்கையில். என்ன என்னுடைய என்னென்னு சொல்கிறேன், நான் சாக மட்டும். அப்போ அதுதான் பயங்கரமாகவே இருக்குது எனக்கு, கதைக்கும் போதே பயங்கரமாகவே இருக்குது எனக்கு. அப்போ அதனால் நான் அதை பிறகு அந்த பயத்தை விட்டுட்டேன்னா, இது வந்து ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, பொம்பளை பிள்ளைகளுக்கு இதுகள் வந்து தெரியாது. கண்டிப்பாக இதை வந்து தெரிஞ்சு கொள்ளணும். என்ன யார் அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு இப்போ டாக்டர் சொன்ன விஷயத்தை பார்த்து பார்த்தீங்க. இப்போ டாக்டர் சொன்ன விஷயம் என்னென்னா, இப்போ நிரஞ்சனிக்கு இந்த கட்டி வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னமே அது உருவாயிட்டுது. ஆனால் அவர் கேட்டார், ஏன் ஆறு ஏழு வருஷமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு சிம்டம்ஸும் இல்லையோ வந்து niranjini சொல்லிச்சு, இல்லை, அன்றைக்கு தான் வயிற்றுக்குத்து வந்துச்சு. அப்போ டாக்டர் சொன்னார், ஆமாம், இப்படியான கட்டிகளுக்கு எந்த விதமான சிம்டம்ஸும் வராது, சில வேளைகளில் வேறு வேறு சிம்டம்ஸ் காட்டுமண்டு. இப்போ என்னென்னு சொல்கிற, ஒரு நோய் இருக்காது, ஆனால் அந்த மாதவிடாய் காலங்களில் வந்து அதிகப்படியான இரத்தப்போக்கு போகும். அதோட அது வந்து இப்போ மூன்றோட நிற்கிறது வந்து ஏழு நாள் எட்டு நாள் அப்படியே கன நாளுக்கு போகும்ன்ற மாதிரி. மற்றது வந்து ஒரே அடி வயிறில் அந்த மாத விளக்கு காலங்களில் வந்து பயங்கரமாக உயிர் போகிற வழி வரும்ன்ற மாதிரி. இப்படியான அறிகுறிகள் தென்பட்டால் உடனேயே மருத்துவமனைக்கு நீங்கள் வந்திருக்கணும்ன்ற. அப்போ niranjini சொல்லிச்சு, எனக்கு அப்படியான ஒரு சிம்டம்ஸும் வரையில. இப்போ சில பேருக்கு காட்டுது, சில பேருக்கு காட்டல. என்ன ஓகே, அது என்ன செய்யறது, அது விஞ்ஞானம், அறிவியல். அப்போ என்னென்னு சொல்கிறது, பொம்பளை பிள்ளைகள் என்ன இப்படியான பிரச்சனை இருக்கும்போது ஆரம்பத்திலே நீங்கள் இதுகளை வந்து சரி செய்தால் அது நல்லது.
ஓகே niranjini இப்போ ஓகே, அவள் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. அவள் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறா. ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆளுக்கு. என்னென்னா சாப்பாடு இல்லை, இந்த ஸ்கேன் பண்ணுறதுக்காக அவையில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி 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 அது பிள்ளைய ரொம்ப இது பண்ணிட்டுனா. ஓகே என்ன அப்போ இப்போ ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிறா. அதனால் நானும் அவள் டிஸ்டர்ப் பண்ணல வீடியோக்கு வர சொல்லி. உடம்பெல்லாம் ஓகே ஆகி அவள் கொஞ்சம் திடகாத்திரமாக வரும்போது அவளோட நான் ஒரு காணொளி போடுறேன். வேறு என்ன என்ன வாழ்க்கையில் என்னென்னு சொல்கிறது, அடிக்கு மேலே அடிதான். இருந்தாலும் ஓகே எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை பழகிக்கொள்கிறேன். ஓகே ஆ சரி, வேறு என்ன, இன்னொரு காணொலியில் உங்களை எல்லாருமே சந்திக்கிறேன். அதுக்கு முதல் வந்து உங்களோட நேர்மறையான எண்ணங்களையும் நேர்மறையான அந்த ஒரு வாய்ப்பு என்ன அந்த சக்தியை வந்து niranjini நல்லா இருக்கணும், சுகமாகணும் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் உலகத்தில். இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் niranjini இந்த அந்த இதுக்காக நீங்கள் உங்களோட அந்த பாசிட்டிவான திங்க் என்ன பாசிட்டிவான எண்ணங்களை நிரஞ்சனிக்காக வையுங்க என்ன. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.